Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான ராகி இட்லி Dosa மாவு எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி சொல்லியிருக்கிற அளவுகளோட நீங்கள் இட்லி Dosa மாவை அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும், தோசையும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே இருக்கும். அடுத்ததாக முக்கியமாக வந்து இன்றைக்கி ராகி இட்லி Dosa மாவில் சிகப்பு அரிசியும் பயன்படுத்தி செஞ்சுருக்கிறேன். மேலும் வந்து அது ஆரோக்கியமானதாக இருக்கும். அடுத்ததாக வந்து இன்றைக்கி அரைக்கிறது நான் கிரைண்டரில் தான் எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கணும், கொஞ்சமாக தான் அரைக்கணும் அப்படிங்கிறப்ப நான் அதில் எப்படி உளுந்து மாவு அரைக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இன்னொரு இட்லி மாவு recipe வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த recipe link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மெத்தடில் இன்றைக்கி சொல்லியிருக்கிற அளவுகளோட நீங்கள் மாவு அரைச்சாலும் இட்லி Dosa மாவு ரொம்ப நல்லா சூப்பராகவே வரும். இப்போ வாங்க இந்த ராகி இட்லி Dosa மாவு எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம kelvaragu idli Dosa மாவு அரைக்கிறதுக்கு kelvaragu, அரிசி, உளுத்தம் பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைக்கணும். அதுக்கு அளவுகள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா kelvaragu. kelvaragu நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற டம்ளர்லேயும் அளந்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் கூட அளந்துக்கலாம். எதில் அளந்தாலும் தலை தட்டின மாதிரி 2 கப்பு அளவுக்கு kelvaragu எடுத்துக்கோங்க. kelvaragu 2 கப்பு அப்படின்னா அதே அளவு 2 கப்பு தலை தட்டின மாதிரி சிகப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ சிகப்பு அரிசி கடைகளில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சிகப்பரிசி கிடச்சிதுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாத பட்சத்தில் இதுக்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் கூட விற்கிது, அது கூட எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாத பட்சத்தில் சாதாரண இட்லி அரிசி 2 கப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அரிசி, kelvaragu அதை ஒரு 5-6 தடவை நல்லா கழுவி தண்ணியில் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறணும். ஏன்னா அரிசி ஊறுறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். இப்போ அரிசி kelvaragu எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம உளுந்தோட அளவு பார்த்துடலாம். உளுந்து அளவு எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு கப்பில் தலை தட்டின மாதிரி 1 கப்பு உருட்டு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. தோல் இருக்கிறது, தோல் இல்லாதது எது வேணால் எடுத்துக்கலாம், சரியாக இருக்கும். இந்த உளுத்தம் பருப்பு நீங்கள் ரொம்ப 5 மணி நேரம்லாம் ஊற வைக்க வேணாம். அரைக்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சா போதும், நல்லா உங்களுக்கு ஊறி வந்துடும்.
அடுத்தது வந்து நம்ம அவலும் வெந்தயமும் ஊற வச்சுக்கணும். அவல் வந்து நான் சிகப்பு அவல் எடுத்திருக்கிறேன். கெட்டியான அவல் ஒரு 15 நிமிஷத்தில் ஊறிடும். இதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா தலை தட்டின மாதிரி அரை கப்பு எடுத்துருக்கிறேன். எடுத்த கப்பில் அரை கப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்து வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இட்லியும் தோசையும் நல்லா பொது பொதுன்னு இருக்கும். Dosa நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சிகப்பு அவலுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா kelvaragu, அரிசி, உளுந்து எல்லாம் ஊற வச்சு ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். அது எப்படி ஆட்டணுங்கிறத சொல்லிடுறேன். கிரைண்டரில் அரைக்கிறது நம்ம அரைக்க போகிறது உளுந்து தான் அரைக்கணும். அந்த உளுந்து அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஆட்டுக்கல்லில் வெந்தயத்தை ஊற வச்ச வெந்தயத்தை போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிடுங்க. அரைச்சதுக்கப்புறமா அதுலேயே நம்ம உளுந்து போட்டு தண்ணி தெளித்து தெளித்து பொது பொதுன்னு ஒரு 25 நிமிஷம் அரைச்சி வலிச்சிடுங்க. உளுந்து வலிச்சதுக்கப்புறமா அவல் போடுங்க. அவல் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சதுக்கப்புறமா அதுலேயே நம்ம ஊற வச்ச kelvaragu அரிசி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இட்லி தோசைக்கு அரிசி அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிரைண்டர்லேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா கையாலேயே கலந்து விடுங்க. அப்போ நல்லா மாவு புளிச்சு உங்களுக்கு பொங்கி வரும். இப்போ கலந்தாச்சு மாவு. பாத்திரம் வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை ஒரு அகலமான பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம புளிக்க வைக்கணும். சாதாரண இட்லி தோசைக்கு நம்ம புளிக்க வைப்போம் இல்லையா, ஒரு 5லேருந்து 7 மணி நேரம் அந்த மாதிரி நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் குளிர் பிரதேசத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவனில் லைட்டு போட்டு வச்சுடுங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து புளிச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு மாவை புளிக்க வச்சுருந்தேன். இப்போ காலையில் breakfast டுக்கு இட்லி ஊற்ற போகிறேன். மாவு வந்து உங்களுக்கு நல்லா புளிச்சு பொங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கும். இட்லி ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி மாவை நல்லா கீழ்ப்பகுதி வரைக்கும் நல்லா கலந்துட்டு இட்லி ஊற்றுனீங்க அப்படின்னா கடைசி மாவு வரைக்கும் நீங்கள் இட்லி ஊற்றினா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி இட்லி வந்து நான் துணி போட்ட தட்டில் தான் வச்சு இட்லி ஊற்ற போகிறேன். நீங்கள் எண்ணெய் தடவுன இட்லி தட்டுலேயும் இட்லி ஊற்றலாம், நல்லா சாஃப்டாகவே உங்களுக்கு வரும். இப்போ வந்து இட்லி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து அவிச்சிக்கலாம். இட்லி அவிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸு சொல்லிடுறேன். இட்லி அவிக்கிறதுக்கு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி ஆவி வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து வந்து இந்த சிகப்பரிசி kelvaragu idli வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சாதாரண இட்லி 7 நிமிஷம் வேகுது அப்படின்னா இது வேகிறதுக்கு ஒரு 10-12 நிமிஷம் ஆகும். நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 12 நிமிஷம் ஆயிருக்கு. இட்லி நல்லா வெந்துருச்சு. ஒரு டூத் பிக்கை வச்சு பாருங்கள், நல்லா வந்து கிளியராக வந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம்.
இட்லி துணியில் லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்தீங்க அப்படின்னா துணியில் இட்லி உங்களுக்கு ஒட்டாமல் ரொம்ப நல்லா சாஃப்டாகவே வரும். சும்மா மெத்து மெத்துன்னு நம்மளோட kelvaragu சிகப்பு அரிசியை போட்ட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாவுலேயே பார்த்திங்கன்னா நம்ம தோசையும் ஊற்றலாம். Dosa நீங்கள் ஊத்தப்பம் மாதிரினாலும் ஊற்றிக்கலாம், சாஃப்டாக இருக்கும். அதே வந்து நீங்கள் மெல்லிசாக மொருகலாக பசங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதே மாதிரியும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கு வந்து நெய் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு நெய் விட்டு நல்லா ஒரு சைடு செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த சைடும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா செவ செவன்னு நல்ல வாசனையோட நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதனால் ஒரு சாம்பார் சட்னியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த kelvaragu சிகப்பரிசி போட்ட இட்லி தோசையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.